Hi friends, welcome to Murugan vlogs. Friends, எப்பவுமே சிக்கன் எடுத்து ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சு போச்சா? அப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு காரசாரமான சிக்கன் வறுவல் செஞ்சு கொடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வறுவல் எப்படி செய்து பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் வறுவல் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ போல் சிக்கன் எடுத்திருக்கோம். கூடவே ஒரு ரெண்டு துண்டல் ஈரல் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்துங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் அரைக்க போகிறோம், அதனால நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கை போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் போல் புதினாவும் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. கூட பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தாராளமாக சேர்த்துங்க. நான் நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன், ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடுவோம். நல்லா எவ்வளோக்குள்ள முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டுருக்கோம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா ஒரு கிரேவி, செமி கிரேவியே கிடைக்குங்க உங்களுக்கு. சொன்னது போல் சிக்கன் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இதை வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லா பொருளும் தயாராக இருக்குது. நம்ம டக்கு டக்குன்னு சிக்கன் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்தா நல்லா வாசனையாகவே இருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடுங்க. அந்த விழுது சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்க வதக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருங்க. அதுலேருந்து அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துன்னு சேர்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போயிட்டு இந்த அளவுக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கால் கிலோ சிக்கன் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கனே ஒரு ரெண்டு துண்டு ஈரல் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்ல ஒரு காரசாரமான சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. சும்மா அப்படியே இப்படி நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவோட பெரட்டி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்தா நல்லா ஒரு ரிச் டேஸ்ட்டாக கிடைக்குங்க. சிக்கன் மசாலா சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இது வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றாத வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றாதன்னு இல்லை, நம்ம மிக்சி ஜார் அரைச்சி தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஸ்பீடும் ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஸ்பீடும் வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வந்துருங்க. பார்த்தீங்களா, நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஹை ஸ்பீட் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லோ லோ ஸ்பீடு வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது நல்லா சாப்பிடணும் போல் இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த அளவுக்கு வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. கறி நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு சொன்னது போல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலே கொஞ்சம் போல் நல்லா பரபரன்னு கொத்தமல்லி இலை தூவிடலாம். தூவிட்டு சும்மா கலக்கி எடுத்தால் அந்த அளவுக்கு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.